ஓகே, வணக்கம் நண்பர்களே. இது உங்களுடைய GovtJob வெற்றி பயணம் சேனலில் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது டிஎன்பிஎஸ்சி பாடத்திட்டத்தில் உள்ள இருபத்தி ஐந்து அதிகாரம் திருக்குறள் சார்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மூன்றாவது அதிகாரம் கல்வியிலிருந்து நம்ம கேட்குறோம். இதில் நம்ம மூன்றாவது அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் உங்களுடைய பெயரை கமெண்ட்ல தெரிவித்து, சரிங்களா, நம்முடைய கிளாஸ் எப்படி போகுங்கிறத உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள். இந்த டிஎன்பிஎஸ்சி பாடத்திட்டத்தில் நம்ம படிச்சுட்டு இருக்கிறது திருக்குறளுங்க. இந்த திருக்குறள்லேருந்து நம்ம வினாக்கள் நிறைய எதிர்பார்க்கப்படும். தமிழ்லையும் சரி, நமக்கு யூனிட் எயிட்டு அந்த பாடத்துலேயும் நமக்கு அதிகமாக நமக்கு வினாக்கள் எதிர்பார்க்கப்படுங்க. இப்போ விட்டுட்டா நீங்கள் எப்பவுமே பிடிக்க முடியாது. இப்போ இரு அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்க இருக்கின்ற டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்ம ஆயத்தமாக ஆகிட்ருக்கோம். தொடர்ந்து படிங்க. யார் என்ன சொன்னால் பரவாயில்ல, நமக்கு லட்சியம் படிப்பு மட்டும்தான். டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்கிட்டால் நம்முடைய வாழ்க்கையை தலையெழுத்தே மாறிடும். ஒருவர் ஒரு அரு அரசு பணியில் அமர்ந்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு சொல்லி அடுத்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ பதிவில் திருக்குறள் ஒரு அதிகாரம் பத்து குறளை பார்க்க இருக்கிறோம், விரிவாக பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது GovtJob வெற்றி பயணம். வாங்க இந்த வீடியோ பதிவில் போகிறோம். திருக்குறளை நம்ம மூணாவது அதிகாரம் பார்க்க இருக்கிறோம். வாய்மை என்ற அதிகாரத்தில் இருந்து பத்து குறட்கள் இது உங்களுக்காக. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதென்றும் தீமை இல்லாத சொல்லல் அப்படிங்கிறாங்க. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதென்றும் தீமை இல்லாத சொல்லல். வாய்மை என போற்றப்படும் பண்பு எதுவெனில் அது மற்றவருக்கு எவ்வகையிலும் தீங்கு தராத சொற்களை பேசுதல். புரியுங்களா? நம்ம பேசும்போது நல்ல பண்பாக பேசணும்னா மற்றவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு நம்ம பேசணுங்க. பொய்மையும் வாய்மையும் இடத்த புரை தீர்த்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின், பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் பிறர்க்கு குற்றமற்ற நன்மையை தருமாயின் பொய்யும் உண்மையாக கருதப்படும். ஒரு குறையே இல்லாமல் ஒருத்தர்கிட்ட பொய் சொன்னால் அது உண்மையாக கருதப்படும். இங்கே சொற்பொருள் பார்க்குறோம். புரை என்பது குற்றம், பயக்கும்னா தரும். புரை என்பது குற்றம், பயக்கும்னா தரும். சரிங்களா? சொற்பொருள் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. மூணாவது குறள் பாருங்கள். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படிங்கிறார். என்னங்க? தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படிங்கிறது. தன் நெஞ்சம் அறிந்து பொய் கூறக்கூடாது, கூறின் தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். இங்கே சொற்பொருள் பார்க்குறோம். கடும் என்றால் வருத்தம், சுடும் என்றால் வருத்தம். சுட்டுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம வருத்தப்படுவோம்ல, ஐயோ கையில் சுட்டுச்சுன்னு. அதேமாதிரி தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சு தன்னையே சுட முடிகிறாங்க. நான்காவது குறள் பாருங்க. உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன்.
உள்ளத்தான் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் உள்ளத்துள் எல்லாம் உளன். ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய்யாமல் நட்பினாலும் அத்தகையவன் உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவன் ஆவார். சரிங்களா? அஞ்சாவது குறள் பாருங்க. மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. மனத்தோடு வாய்மை பொறி மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. மனத்தோடு பொருந்திய வாய்மை பேசுபவன் தானம் தவம் செய்கிறவர்களை காட்டிலும் உயர்ந்தவனாக கருதப்படுவான். எதாவது எதை பேசினா மனத்தோடு நம்ம வாய்மை பேசுங்கிறான், பொய் சொல்லாமல். ஆறாவது குறள் பாருங்க. பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை அன்ன இல் அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் அப்படிங்கிறாங்க. பொய் பேசாமை ஒருவனுக்கு எல்லா புகழையும் தரும். அது அவன் வரு வருந்தாமலேயே அவனுக்கு எல்லா நன்மைகளையும் தருங்கிறார். இதை சொற்பொருள் பாருங்கள். சொற்பொருள் பொறுத்த வரைக்கும் அன்னங்கிறது அவை போல்வன, எய்யாமைங்கிறது வருந்தாமை, எய்யாமைங்கிறது வருந்தாமை. அடுத்தது எட்டாவது ஏழாவது குறள். பொய்யாமை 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 ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. மீண்டும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொய் சொல்லாமை என்னும் அறத்தை இடைவிட்டா இடை இடைவிடாமல் கடைபிடித்தால் வேறு எந்த அறங்களையும் செய்ய வேண்டியதில்லை. எட்டாவது குறள் பாருங்க. புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படுகிறார். மீண்டும் புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். உடல் தூய்மை நீரால் உண்டாகும், உள்ள தூய்மை வாய்மையால் வெளிப்படும் அப்படிங்கிறாங்க. இங்கே சொற்பொருள் அகம் என்றால் உள்ளம், அமையும் என்றால் உண்டாகும். அகம் என்றால் உள்ளம். உன்னுடைய அகத்தை வச்சு நீ உள்ள நினைக்கிறது வந்து சொல்ல சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஒன்பதாவது குறள் பாருங்க. எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்குங்கிறான். மீண்டும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. அப்போ சான்றோர்கள் புற இருளை நீக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை நீக்கும் பொய் பேசாமலே உண்மையான விளக்கமாக முடிகிறார். பத்தாவது குறள் பாருங்க. யாமை மெய்யா கண்டவற்றுள் இல்லை எனதென்றும் வாய்மை நல்ல பிற. மீண்டும் யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை எனதொன்றும் வாய்மையின் நல்ல பிற அப்படிங்கிறார். யாம் உண்மையாக கண்ட பொருளுள் எவ்வ எவ்வகையிலும் உண்மை விட சிறந்ததையாக செல்லத்தக்க வேறு இல்லைங்கிறார். ஆசிரியர் குறிப்பாருங்க. திருவள்ளுவர். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவர் சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர். இவரை பற்றிய தெளிவான வரலாறு இதுவரையில் கிடைக்கவில்லை. இவருக்கு நாயனார், முதற்பாவலர், நான்முகனார், மாதனுபாங்கி, சென்னாபோதர், பெருநாவலர் முதலிய பெயர்கள் உண்டு இவருக்கு. இவரின் காலம் கிமி முப்பத்தி ஓராம் நூற்றாண்டு என்பர். நூல் குறிப்பு. குறள் வெண்பாக்களால் அமைந்த நூலாகும். குறள் என்னங்க? வெண்பாக்களால் அமைந்த நூலாகும். இது திரு என்னும் அடமொழியை பெற்றுள்ளது. திரு என்னும் அடமொழி பெற்று திருக்குறள் என வழங்கப்பெறுகிறது. இந்நூல் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என முப்பெரும் பிரிவுகளை கொண்டது இந்த நூல்.
இதில் நூற்றுக்கு நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து குறட்பால்கள் என்றும் ஆயிரத்தி முந்நூற்று முப்பது குறட்பாக்கள் உள்ளன மொத்தம். இதில் பதினெண்டு நூல்கள் ஒன்று திருக்குறள். உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டு உள்ளதானால் உலக பொதுமறை என வழங்கப்படுகிறது. உலகம் உலகத்தில் உள்ள அனைத்து மொழியினரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருக்கிறதால இது உலக பொதுமறை எனவும் வழங்குகிறது. இது தமிழ்மொழி தமிழ் மொழியில் உள்ள அறநூல்கள் முதன்மையானது. இந்நூல் நூற்றி ஏழு மொழிகளில் பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. நூற்றி ஏழுக்கும் மேற்பட்ட மொழிகள் சொல்லுவாங்க, நூற்றி எட்டோடு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை தான் திருக்குறள். சரிங்களா? உங்கள் வேலையை நீங்கள் தெளிவாக செஞ்சுட்டே போங்க. உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது கண்டிப்பாக வரும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அடுத்தது குறை உடைமை அடுத்த வீடியோ போய் பார்ப்போம். நம்முடைய சேனலில் நம்ம ஏதாவது குறைபாடு நிறைவு குறைந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பெயரை மட்டும் த தகவல் தெரிஞ்சுட்டு தொடர்ந்து நம்முடைய சேனலை வாட்ச் பண்ணிட்டே வாங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் GovtJob வெற்றி பயண சேனலை பயணம் அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.